நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இறைவனின் பெரும் கருணை பெற்று இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். அடியார்களின் நடுவே அடியேனும். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு ஆரம்பித்து இறைவனின் பெரும் கருணையோடு ஓராண்டுகள் நிறைவு செய்து வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டு உழவார திருப்பணி அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெருமானின் பெரும் கருணையோடு அடியார்களுடன் அடியேனும் ஒவ்வொரு மாதமும் இறைவன் உணர்த்திய வண்ணம் உழவார திருப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். அடியார்களின் நடுவே அடியேனும் என்ற தலைப்பில் இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. கடந்த ஒரு வருட காலமாக நாம் செய்த உழவார திருப்பணியினை அடியார் பெருமக்கள் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். முதல் உழவார திருப்பணியாக மங்களம் என்ற ஊரில் பெருமான் எங்களுக்கு அந்த உழவாரம் செய்வதற்கு அருள் செய்திருந்தார். அடியார்கள் அனைவரும் முதல் முதலில் உழவார திருப்பணி ஆரம்பித்ததால் மங்களநாதர் மங்களம் என்ற ஊரிலே எங்களுக்கு உழவார திருப்பணி செய்து கொடுத்திருந்தார். அந்த மங்களத்தில் பெருமானின் கருணையோடு உழவார திருப்பணி செய்தோம். அதன் பிறகு இரண்டாவது உழவார திருப்பணி கொடுமுடி ஆலயத்தில் செய்வதற்கு நமக்கு இறைவன் அருள் கூட்டி வைத்திருந்தார். அந்த அற்புதமான உழவார திருப்பணியினை நீங்கள் இப்பொழுது கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அடியார்கள் அற்புதமாக உழவாரம் செய்தாலும் அடியார்களோடு அடியேனும் இணைந்து இந்த உழவார திருப்பணி செய்வதற்கு பெரும் திருவருள். அதன் பிறகு திருநெடுங்களம், சிதம்பரம், திருச்சி இப்படி ஒவ்வொரு ஆலயங்களாக சென்று உழவாரம் செய்வதற்கு இறைவன் பெரும் திருவருள் கூட்டி வைத்திருந்தார். சின்ன சின்ன காணொளியை சேகரித்து அடியார்களுக்காக இப்பொழுது வழங்கியிருக்கிறேன் மலரும் நினைவுகளாக. இந்த ஆலயம் திருப்பெருந்துறை அருகாமையில் தீயத்தூர் என்னும் ஆலயத்தில் செய்த உழவார திருப்பணி. ஆலயத்தின் மேற்கூரையில் இருந்த மரத்தினை அறுக்கும் பணியை இப்பொழுது அடியேன் செய்து கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அடியார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியை செய்கிறார்கள் என்று அடியேனால் இப்பொழுது உணர முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஒவ்வொரு ஆலயமாக சென்று இறைவன் உழவார திருப்பணி செய்வதற்கு அடியேனுக்கு ஒரு வாய்ப்பினை நல்கியிருந்தார். அது இறைவனின் பெரும் கருணையோடு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்று ஒரு உழவார திருப்பணிக்கு 400 அடியார்களை அழைத்து கொண்டு 7 வாகனத்தில் சென்று உழவார திருப்பணி செய்வதற்கு இறைவன் பெரும் கருணை கூட்டி வைத்துள்ளார்.
எத்தனை ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ, என்ன மாதவம் செய்தோமோ, இந்த உழவார திருப்பணியை செய்வதற்கு இறைவன் நமக்கு இந்த வாய்ப்பினை அளித்திருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் அடியார்கள் செய்யும் அரும் பணியினை காணொளி மூலமாக அடியார்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அடியேனும் அந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்கிறேன் என்ற ஒரு சிறு ஆனந்தத்தை இந்த காணொளியில் கண்டு மகிழ்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பினை வழங்கியிருந்தார். கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக இந்த உழவார திருப்பணியில் அடியார்களோடு பயணம் செய்தது மிகவும் ஆனந்தம். இந்த காணொளி தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தில் எடுத்தது. இப்படி ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு உழவார திருப்பணி செய்வதற்கு அடியார்களோடு சென்று அடியேனும் அந்த பணியில் கலந்து கொள்வதற்கு ஒரு பெரும் பாக்கியம் இறைவன் வழங்கியிருந்தார். பெருமானின் பெரும் கருணையோடு இந்த ஆன்மா சிவகதிக்கு செல்லும் காலம் வரும் வரை பெருமான் இந்த உழவார திருப்பணியில் சிறிதும் குறைவில்லாமல் அடியார்களும் குறையாமல் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இந்த உழவார திருப்பணியில் அடியேனும் கலந்து கொள்வதற்கு இறைவன் பெரும் திருவருள் கூட்டி வைக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் காணும் இந்த காணொளி திருப்பூந்துருத்தி என்ற ஆலயத்தில் பொய்யிலியப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற உழவார திருப்பணியினை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பெருமானின் பெரும் கருணையோடு இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பினை இறைவன் நல்கியிருந்தார். இது பெருமானின் பெரும் கருணை என்றுதான் சொல்ல வேண்டும். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவில் அடியேனுக்கும் ஒரு பங்களிப்பினை கொடுத்து திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை என்று ஒரு அமைப்பினை உருவாக்கி ஒவ்வொரு மாதமும் உழவார திருப்பணியும் ஒவ்வொரு மாதமும் கற்கோவிலுக்கு எங்கெல்லாம் கற்கோயில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு இறைவனின் பெரும் கருணையோடு அடியார்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதார பங்களிப்பினை கொண்டு ஒரு பொருளாதார பங்களிப்பு வழங்கும் ஒரு வாய்ப்பினையும் இறைவன் வழங்கியிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் ஆலயம் வேதநாயகி உடனமர் வேதாரண்யேஸ்வரர் வேதாரண்ய ஆலயத்தில் உழவார திருப்பணி கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்ற ஒவ்வொரு உழவார திருப்பணியில் அடியேனும் அடியார்களோடு கலந்து கொண்ட ஒரு சிறு தொகுப்பினை இங்கே உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். பெருமானின் பெரும் கருணையோடு இப்பொழுது நீங்கள் பார்க்கும் ஆலயம் கும்பகோணம் அருகாமையில் அமைந்துள்ள திருவிடைமருதூர் ஆலயத்தில் பெரிய மகாலிங்கம் ஆலயத்தில் நடைபெற்ற உழவார திருப்பணியினை இப்பொழுது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் இறைவனின் பெரும் கருணையோடு 5-7 வாகனத்தில் அடியார்களை அழைத்து கொண்டு இந்த உழவார திருப்பணி செய்வதற்கு பெருமான் கருணை செய்துள்ளார். திருச்சிற்றம்பலம்.